Agananuru padal. முல்லை எளிய வாழ்வின் விருந்தோம்பல் திணை: முல்லை. துறை: இரவுக்குறி தலைமகளை இடத்து உய்த்து வந்து தோழி தலைமகனை வரைவு கடாயது. பாடியவர்: நன்பலூர்ச் சிறுமேதாவியார். பாடப்பட்டவர்: தலைமகன். களவும் புளித்தன விளவும் பழுனின. சிறு தலைத் துருவின் பழுப்பு உரு விளைதயிர். இதைப் புன வரகின் அவைப்பு மாண் அரிசியொடு. கார் வாய்த்து ஒழிந்த ஈர் வாய்ப் புற்றத்து. ஈயல் பெய்து அட்ட இன் புளி வெண் சோறு சேதான் வெண்ணெய் வெம் புறத்து உருக. இளையர் அருந்தப் பின்றை நீயும். இடுமுள் வேலி முடக்கால் பந்தர். புது கலத்து அன்ன செவ் வாய்ச் சிற்றில். புனஇருங் கதுப்பின் நின் மனையோள் அயர. பாலுடை அடிசில் தொடீஇய ஒரு நாள். மா வன் தோன்றல் வந்தனை சென்மோ. காடு உறை இடையன் யாடு தலை பெயர்க்கும். மடிவிடு வீளை வெரீ குறுமுயல். மன்ற இரும் புதல் ஒளிக்கும் புன்புலவைப் பின் எம் சிறு நல் ஊரே. களவு செய்வது இனி புளித்துப் போனது வேண்டாம் விளா மரங்களும் பழுத்துவிட்டன. சிறிய தலையையுடைய தயிரானது பழுப்பு நிறத்தில் புளித்து கெட்டியாக இருக்கிறது. இதை புனத்தில் விளைந்த வரகின் அரிசியோடு கலந்து கார்காலத்தில் பெய்த மழையால் ஈரமான புற்றுகளில் உள்ள ஈயல்களைப் பெய்து இனிய புளிப்புச் சுவையுடைய சூடான சோறாக சமைத்து உருகிய வெண்ணெயுடன் இளைஞர்கள் உண்கிறார்கள். நீயும் முள்வேலி சூழ்ந்த முடமான கால்களையுடைய பந்தலில் புதிய கலத்தைப் போன்ற சிவந்த வாயையுடைய சிறிய வீட்டில் அழகிய கரிய கூந்தலையுடைய உன் மனைவி மகிழ பாலுடை அடிசிலை உண்ணக் கொடுத்து ஒரு நாள் எம் ஊருக்கு வருவாயாக. காட்டில் வாழும் இடையன் ஆடுகளை திருப்பும் போது அவன் ஊதும் மடிந்த குழலின் ஓசை கேட்டு சிறிய முயல்கள் மன்றத்தில் உள்ள புதரில் ஒளியும் புல்லிய நிலப்பகுதியையுடைய எமது சிறிய நல்ல ஊருக்கு வருவாயாக என்பதே இந்த பாடலின் பொருள். சுருக்கமாக சொன்னால் தலைவன் ஒருவன் தலைவியை பார்க்க வருவதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. சிறு குடில் வாழும் தலைவனே, களவுக்காய் புளிக்கிற பழங்களும் விளாம்பழங்களும் பழுத்து தொங்கும் எளிய ஊருக்கு வா. வரகரிசிச் சோற்றில் தயிர் ஈயல் சேர்த்து சமைத்த புளிப்புச் சோற்றை வெண்ணெயுடன் இளையவர்கள் உண்ணுவார்கள். உன் மனைவியுடன் புதுப்பானை போன்ற வீட்டில் முள்வேலி அருகே தங்கி ஆடு மேய்ப்பவன் ஓசை கேட்டு முயல் புதரில் ஒளியும் எளிய ஊரில் பாலுடன் உணவு உண்டு மகிழ வா.